பெரிய ஹீரோக்கள், அந்த மாஸ் ஹீரோக்கள்னு சொல்லப்படுகிற ஒரு சில ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, rajini, கமல், அஜித், விஜய், இந்த மாதிரியான ஹீரோக்களோட ரசிகர்கள்லாம் எப்படி அப்படின்னா, அந்த ஹீரோக்களோட படங்கள் தோல்வி அடைந்தாலும் கூட அந்த தோல்வியை அவங்க ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு படம் பிடிச்சிருக்குப்பா, எனக்கு பிடிச்சிருக்கு, எங்கள் தலைவர் வந்து நின்னாலே போதும், அதுவே எங்களுக்கு போதும், மற்றபடி படம் நல்லா இருக்கா இல்லையா அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த படங்களுக்கு வந்து பயங்கரமாக முட்டு கொடுப்பாங்க. இப்போது ரஜினியோட ரசிகர்களை பற்றியும் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. கடைசியாக அவர் நடித்த மிகப்பெரிய தோல்வி படமான தர்பார், அண்ணாத்த, இந்த ரெண்டு படங்களோட அந்த பப்ளிக் ஒப்பீனியனை கேட்டாவே தெரியும். அதில் வெளியே வந்த ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தர்பார் படத்துக்கு ஆஸ்காரே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு தோல்வி படத்துக்கே பயங்கரமாக முட்டு கொடுப்பாங்க. கேட்டால் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் 10 தடவை பார்ப்போம், rajini வந்து சும்மா நடந்து வந்தாலே போதும், நாங்கள் 100 தடவை பார்ப்போம் அப்படிம்பாங்க. அது ஒவ்வொரு ரசிகனுக்கு இருக்கிற மனநிலை தான், அது தப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ரசிகர்களே பார்த்தீங்கன்னா அவருடைய சமீபத்தில் வெளிவந்த lal salaam படத்தை வந்து ரொம்பவே கைவிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஏன்னா தர்பார் அண்ணாத்தைக்கு முட்டு கொடுத்த rajini ரசிகர்களே பார்த்தீங்கன்னா lal salaam படத்துக்கு வந்து முட்டு கொடுக்கல. ஏன்னா அந்த படம் அந்த அளவுக்கூட ஒர்த்து இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் அவங்களுது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்பவே மன வேதனையில் இருக்காங்க. ஆனாலும் கூட சில விதிவிலக்குகள் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த lal salaam படம் எங்களுக்கு பிடிச்சதியா, உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. அவங்கெல்லாம் விட்டுறலாம். இப்போ lal salaam படம் தர்பார் அண்ணாத்தையை விட மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறது தான் அவங்களுக்கான அதிர்ச்சி. ஏன்னா ரஜினியோட தோல்வி படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட ஓரளவு கணிசமான வசூலை அடையும், அதுதான் உண்மை. ஆனால் இந்த lal salaam படத்தோட வசூலை நினைக்கும் போது மிகப்பெரிய அதிர்ச்சி இருக்க தான் செய்யுது. அதற்கு காரணம் இந்த படத்தோட தமிழ்நாட்டு வசூலே வெறும் 10 கோடி தான் அப்படிங்கிறாங்க. கர்நாடகாவில் 2 கோடிக்கு வாங்கினவங்களுக்கு வெறும் 50 லட்சம் தான் வசூலாயிருக்கு, 1.5 கோடி நஷ்டம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் கேரளாவில் இந்த படத்தோட மொத்த வசூலே 15 லட்சம் தான் அப்படிங்கிற தகவலாக வருது. ஸோ இந்த lal salaam படத்தோட படுதோல்விக்கு rajini ரசிகர்களே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அதை தாங்க முடியாமல் மன வேதனையில் இருக்காங்க. அப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜினியை இந்த மாதிரி கதையெல்லாம் சூஸ் பண்ணுறாரு, ரஜினிக்கு வந்து கதை கேட்குற நாலேஜ் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்கிறத நம்ம சோசியல் மீடியா பார்க்க முடியுது. ஆனால் உண்மையாலுமே கதை கேட்குற விஷயத்துலையும் சரி, ஒரு கதையை தேர்வு செய்கிற விஷயத்துலையும் சரி, ரஜினியோட மனநிலையும் சரி, ரஜினியோட அறிவும் சரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் சில உதாரணங்கள் மூலம் பார்த்துருவோம். அதாவது நமக்கே தெரியும், rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ஜெயிச்ச படத்தை எடுத்து தான் பண்ணுவார். அதாவது வேற லாங்குவேஜில் மிகப்பெரிய வெற்றியடைந்த படங்களை வந்து இங்கே ரீமேக் பண்ணுவார். ரீமேக்னா சும்மா அப்படியே ஈயடிச்சான் காப்பிலாம் இல்லாமல் அந்த படம் ஜெயித்தாலும் கூட தனக்கு அந்த படம் ஒத்து வருமா, தனக்கு ஸ்டைல் பண்ணுற அளவுக்கு அந்த கேரக்டரில் ஸ்பேஸ் இருக்கா, இதெல்லாம் பார்த்து அந்த படத்தை வாங்கி கிட்டத்தட்ட பட்டிட்டிங்கெல்லாம் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு rajini படமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சிரஞ்சீவி படத்தையோ இல்லை அமிதாப் பச்சன் படத்தையோ அவர் வந்து ஜெயிச்ச படத்தை வாங்கி இங்கே ரீமேக் பண்ணுறாங்க அப்படின்னா அமிதாப் பச்சனும் சிரஞ்சீவி ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்கள். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பண்ணாத ஒரு விஷயங்களை rajinikanth இந்த படத்தில் பண்ணியிருப்பார். நிறையா விஷயங்கள் வந்து குறிப்பாக ஆட் பண்ணியிருப்பார். அதாவது அவருடைய காமெடி சென்ஸை வந்து உள்ளே புகுத்திருப்பார். அவருடைய ஸ்டைல் கேட்கவே தேவையில்ல, எங்கெங்கே பஞ்சு பண்ணுமோ அது அந்த மாதிரி போடுவார். ஸோ இந்த அளவுக்கு rajini வந்து பயங்கர ஷார்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி படங்களை சூஸ் பண்ணும் அடுத்தடுத்து அப்படிங்கிறது பயங்கர தெளிவு. எப்படின்னா இப்போ சுரேஷ் கிருஷ்ணா வந்து annamalai அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லைஃப் டைம் ஹிட்டை கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்ததா சுரேஷ் கிருஷ்ணாவோட rajini சேர்றாருன்னா ரசிகர்கள் எப்படிப்பட்ட படத்தை எதிர்பார்ப்பாங்க? ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படத்தை எதிர்பார்ப்பாங்க, கிட்டத்தட்ட baasha மாதிரி. ஆனால் rajini கூப்பிட்டு சொன்னது என்னன்னா, நாம் வந்து ஒரு பெரிய பரபரப்பான ஒரு படத்தை கொடுத்துட்டோம் annamalai மாதிரி. ஸோ இப்போது ரொம்ப லைட்டான ஒரு படம் பண்ணி ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி தான் வீரா படத்தை வந்து ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த வீரா படம் வந்து லைட் ஹார்ட்டடாக ஒரு ஹிட்டானதாட்டி தான் baasha படத்துக்கான ஒரு பெரிய வார்மப்பாக அந்த படம் வந்து சுரேஷ் கிருஷ்ணாவுக்கும் ரஜினிக்குமே இருந்துச்சு. ஏன் ரசிகர்களும் கூட இருந்துச்சு அப்படிங்கிறதா உண்மை. அதே மாதிரி baba அப்படிங்கிற ஒரு தோல்வி படத்தை கொடுத்தாரு, மிகப்பெரிய டிசாஸ்டர். ஆனால் அடுத்த படம் எதுவுமே rajinikanth அவர்கள் கமிட் பண்ணவே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜூனியருக்கான அஜித், விஜய் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த 3 வருஷத்தில் பரபரப்பாக பல படங்கள் ஹிட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. rajinikanth ரொம்ப அமைதியாக இருக்கார். ஆனாலும் கூட அப்போ அவர் ஒரு படத்தை வந்து டிக் அடிக்கிறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இயக்குனர் ஹரியோட சாமி படம்லாம் பார்த்துட்டு மிரண்டு போய் படம் பண்ணலாம் அப்படின்னு ரஜினியை கூப்பிட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் தரணி மாதிரியான வேற லெவல் ஆளுமைகள் இவங்கெல்லாம் இருந்தாலும் கூட rajini அவர்கள் டிக் அடிச்சது சந்திரமுகி படத்தை தான். அதாவது ஆப்த மித்ரா அப்படிங்கிற கன்னட படத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த விஷயம் பிவாசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னு கேட்டால் இல்லை இந்த படம் நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி rajini அவர்கள் சொல்லி அடித்த கில்லி தான் அந்த சந்திரமுகி படம். ஆனாலும் கூட அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் rajini அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, நான் கீழே விழுந்துட்டேன், ஆனால் நான் அப்படியே இருக்கிறதுக்கு யானை கிடையாது, குதிரை. ஏன்னா யானை விழுந்தா எழுந்துறதுக்கு ரொம்ப நேரமாகும், நான் குதிரை டக்குன்னு எந்திரிச்சிடுவேன். அந்த படம் தான் இந்த சந்திரமுகி அப்படின்னு சொன்னார். சொல்லி வச்ச மாதிரி ஜெயிச்சார். ஆனால் இதில் என்ன ஒரு மிகப்பெரிய சோகம்னா, சந்திரமுகிக்கு அப்புறம் rajini என்கிற யானை அடிக்கடி கீழே விழுகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா சந்திரமுகி அப்படிங்கிற மிகப்பெரிய வெற்றி படம், அதுக்கப்புறம் சங்கரோட சிவாஜிங்கிற ஒரு all time commercial blockbuster, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு kuselan அப்படின்னு அந்த சந்திரமுகி கூட்டணி கூட பார்த்தீங்கன்னா rajinikanth மிகப்பெரிய ஒரு சறுக்களை சந்திக்கிறாரு. ஆனாலும் கூட rajini எவ்வளோ ஷார்ப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். இந்த kuselan படம் சந்திரமுகியில் வந்த மாதிரி நான் முழு படம் வரமாட்டேன். ஏன்னா சந்திரமுகியில் கெஸ்டோன்னாலும் அதை முழு படமாக வராது மாற்றினாங்க. அது வந்து நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும்னு rajini தெரிஞ்சுது. அதனால தான் அது ஒத்துக்கிட்டாரு. இப்போ அந்த ஓப்பனிங் சாங்கு எல்லாமே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா kuselan படத்துக்கு ஒர்க் அவுட் ஆகாது. kuselan படத்தோட ஒரிஜினல் ஹீரோவே அந்த பசுபதி கதாபாத்திரம் தான், நான் கஸ்டோலே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம ஆளுங்க விடுவாங்களா? அவங்களுக்கு நயன்தாரா ஜோடியாக்கி நிறையா டூயட்லாம் பாட வச்சு அவரை ஹீரோ மாதிரி சித்தரிக்க விளைவு அது வந்து ஒரு முன்னாள் lal salaam மாதிரி kuselan மாதிரி ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் rajini அவர்கள் கமிட் பண்ணுற படம் தான் எந்திரன். இந்த படம் கமலுக்காக பண்ணப்பட்டது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஜினிக்கு மட்டும் தெரியாதானே. அப்படி சங்கர் ரஜினிகிட்ட போய் எந்திரன் படம் பண்ணலாம், ரோபோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது rajini அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை என்ன அப்படின்னா, எப்படி சங்கர் இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகும், இது வந்து கமலுக்காக நீங்கள் பண்ண ஸ்கிரிப்ட் தானே அப்படின்னு முதல் விஷயமே அதை கேட்டு தெளிவு பண்ணியிருக்காரு. அதாவது இல்லை சார் உங்களுக்காக நான் வந்து இதை மாற்றிட்டேன் நிறைய விஷயங்களை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் rajini அவர்கள் எந்திரன் படம் நடித்தார். எந்திரன் படம் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ராணா படம் ஆரம்பித்தாங்க, உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் கழித்து அவர் வந்து கமிட்டான ஒரு படம் தான் kochadaiyaan. இப்போது kochadaiyaan மிகப்பெரிய தோல்வி படம். அந்த தோல்விக்கு யார் காரணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்க தேவையில்லை. ஏன்னா அவருடைய இளைய மகள் soundharya rajinikanth அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அவங்க தான் அந்த படத்துக்கான எல்லா விஷயங்களையும் பண்ணாங்க. சப்போர்ட்டுக்கு KS Ravikumar இருந்தாலும் கூட முடிவுகளை எடுப்பது soundharya rajinikanth தான். ஏற்கனவே rajinikanth இந்த சுல்தான் தி வாரியர் அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் கொஞ்சம் பிரச்சனை ஆரம்பிச்சது. அது தொட்ட கதை விட்ட கதையாக இந்த kochadaiyaan படத்துலையும் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலியாச்சு. ஏன்னா மிகப்பெரிய ஓப்பனிங் இந்த kochadaiyaan படம் மிகப்பெரிய தோல்வியையும் சந்தித்தது. அதுவும் எப்பேற்பட்ட தோல்வி அப்படின்னா rajinikanth இப்போ வரைக்கும் அந்த கேஸ்லேருந்து விடுவிக்க முடியாத மாதிரி இன்னும் அந்த பஞ்சாயத்து போயிட்டே இருக்குது. ரஜினியோட இமேஜில் விழுந்த முதல் கரும்புள்ளி அப்படின்னா இந்த kochadaiyaan அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KS Ravikumar கூப்பிட்டு லிங்கா படம் பண்ணார். அது சரியாக போகலை, அது ஓகே தான். ஆனாலும் கூட அவருடைய அடுத்தடுத்த படங்கள் ஏன் ஒரு padayappa மாதிரியோ ஒரு baasha மாதிரியோ இல்லை அப்படிங்கிறது காரணம் அவருடைய மகள்கள் தான், அவங்களோட குடும்பம் தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு 15 வருஷமாகவே ரஜினியோட அரசியலும் சரி சினிமாவும் சரி அதை முடிவு பண்ணுகிறது அவங்களோட குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து மீடியாவில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் கபாலி, காலா இந்த 2 படங்கள் ரஜினிக்கு மாறுபட்ட ஒரு படங்களாக இருந்தாலும் கூட அந்த படங்களுக்கு rajinikanth வந்து பார்த்தீங்கன்னா புகழ் மட்டும் கிடைக்கல, மிகப்பெரிய கெட்ட பேர் தான் அதிகமாக கிடைச்சிது. இன்னும் சொல்ல போனால் காலா அப்படிங்கிற படத்துக்கு முதல் நாள் முதல் காட்சியே காற்று வாங்குச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது ரஜினியோட அந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையான காரணமாக இருந்தாலும் கூட கபாலி படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இல்லை, எல்லோருக்கும் பிடித்தமான படமாக இல்லை அப்படிங்கிறது தான் யாராலும் மறுக்கவே முடியாத உண்மை. ஆனால் அந்த கபாலியை ஓகே பண்ண வச்சது அவருடைய இளைய மகள் soundharya rajinikanth அப்படிங்கிறதையும் நமக்கு எல்லாம் அப்போவே அவங்க தெளிவுபடுத்தினாங்க. ஏன்னா ரஞ்சித்தை டிக்கடிச்சது நம்ம soundharya rajinikanth அப்படிங்கிற விஷயம்தான். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா கபாலி எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட்டு கிடையாது. தானவர்கள் சொல்லுவார் 1000 கோடி வசூல் அப்படின்னு, ரொம்ப பெருந்தன்மையான மனதுக்கு சொந்தக்காரர் அவர் 10,000 கோடி வசூல் கூட சொல்லுவார். பட் உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரிகளுக்கு தெரியும். அடுத்ததாக காலா படத்துக்கு நான் சொன்ன மாதிரி ஓப்பனிங்கே இல்லை. ஸோ இப்படியெல்லாம் நிலைமை இருக்கும்போது தான் ஒரு அசல் rajini ரசிகன், ரஜினியை நேசிக்கும் ஒரு தீவிரமான வெறியன், ஒரு பக்கா ரஜினியிசம் கொண்ட மெட்டீரியல் எல்லாத்தையும் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி பேட்டை அப்படிங்கிற ஒரு ஆல் டைம் சூப்பர் ஹிட்டை கொடுக்காரு. rajini ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரஜினிக்கு மட்டும் இல்லை, rajini ரசிகர்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு கம்மியான மாதிரி அவ்வளோ எனர்ஜியாக இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட baasha, அருணாச்சலம், முத்து, padayappa ல பார்த்த ரஜினியை இந்த பேட்டை படத்து மூலம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கண்ணீர் மல்க நெகிழ்ந்து போனாங்க. ஆனாலும் கூட பாருங்க, அடுத்ததாக முருகதாஸோட தர்பார், நம்ம சிறுத்தை சிவாவோட அண்ணாத்த, இந்த ரெண்டு படங்களும் படுதோல்வி அடைஞ்சிருச்சு. அப்போதான் rajini அவர்களே நிலைமையை உணர்ந்துருக்காரு. நம்மளோட ஃபார்முலா, நம்மளோட கணக்கு எல்லாமே இந்த ட்ரெண்டில் சுத்தமாக எடுபடாது. இதெல்லாம் 90s கிட்ஸுக்கு ஓகே, இப்போ இருக்க 2K kids தான் பயங்கர ஷார்ப்பாக இருக்காங்க. இப்போது தன்னை தானே புதுப்பிச்சாகணும் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அவர் புதுப்பிச்சுக்கிட்டாரு. ஸோ அப்படி உருவான படம் தான் jailer அப்படிங்கிற படம். அதாவது jailer படம் வந்து ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்கிறவங்களாம் கிடையாது. ஆனாலும் கூட ரஜினியோட கணக்கு அந்த படத்தில் பளிச்சுது. கிட்டத்தட்ட 560 கோடிக்கு மேலே வசூலாகி ஒரு மிகப்பெரிய சாதனையை அந்த jailer படம் பண்ணுச்சு. அப்பாடா, rajini அவர்கள் தங்கள் வந்து எப்போ என்ன மாதிரியான படங்கள் நடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிளியராகவே தெரியும். ஸோ ஒவ்வொரு டைம்லையும் பார்த்தீங்கன்னா rajini எடுக்கிற முடிவு வந்து பலிக்கும். உதாரணத்துக்கு சந்திரமுகி மெகா கிட்ட சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் jailer நிச்சயமாக இப்போ இருக்க 2K கிட்ஸுக்காக நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓப்பனிங் சாங் இதெல்லாம் பில்டப்லாம் இல்லாமல் அவர் பண்ண படம் தான் jailer. ஸோ 2K kids அந்த jailer படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றுறாங்க. இப்போ தான் நம்மளோட தலைவர் ஒரு ஃபுல் ஃபார்முக்கு வந்திருக்காரு அப்படின்னு rajini ரசிகர்லாம் ரொம்பவே உற்சாகம் இருக்கும்போது தான் lal salaam படம் வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பீடு பிரேக்காக அமைஞ்சிருச்சு. கஸ்டோல்னு சொன்னாலும் கூட இது kuselan கதை தான். கிட்டத்தட்ட ரஜினியை முழுசாக வர வச்சு இது rajini படமாகவும் இல்லாமல் aishwarya தான் எடுக்க வேண்டிய படமாக என்ன நினச்சாங்களோ அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு rajini ரசிகராக எல்லாருமே வந்து rajini அவர்கள் தோல்வி படம் கொடுத்துக்காரு. இந்த லிங்காவாகட்டும் இல்லை தர்பார் ஆகட்டும் அண்ணாத்தி ஆகட்டும் அவரை சூஸ் பண்ணதான். ஆனால் அவரே ஒரு கட்டத்தில் எப்படி baba தோல்விக்கு அப்புறம் தன்னை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டாரோ அதே மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணி அவர் ஜெயிலருங்கிற ஒரு மெகா கிட்ட கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் போய் லால் சலாம்னு சொல்லி அவரை கீழே தள்ளி விட்டீங்களே, அவர் மறுபடியும் குதிரை மாதிரி வேகமாக எந்திரிச்சே ஆகணும், அப்போவாச்சும் அவர் ஹிட்டு கொடுப்பாரு அப்படின்னு தான் ரசிகர்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா vettaiyan இருக்கு, லோகேஷ் படம் இருக்கு. ஆனால் எல்லோருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்படுறது இப்போ மூத்த மகள் aishwarya rajinikanthக்கு எப்படி rajini ஒரு படம் பண்ணி கொடுத்தாரோ அதே மாதிரி தான் இளைய மகள் soundharya rajinikanthக்கும் அவர் இன்னொரு படம் பண்ணித்தர போறாரு, இதே lal salaam ஸ்டைலில். ஏன்னா ஹீரோ லாரன்ஸு, அதால் வந்து நிச்சயமாக அந்த படத்தில் rajini நடிக்க போறாரு, நம்ம தானு தான் தயாரிக்க போறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ வேணாலும் அறிவிப்பு வரலாம். ஸோ இந்த அறிவிப்பு தான் rajini ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கிலியை ஏற்படுத்த சொல்கிறாங்க. ஏன்னா rajini படம் அனௌன்ஸ் எப்படா வரும்னு நினைச்சவங்களுக்கு இந்த படம் அறிவிப்பு வந்துச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற பதட்டத்தை சோசியல் மீடியாவில் நம்ம நல்லாவே பார்க்கலாம். சரி, soundharya rajinikanth என்ன lal salaam மாதிரியா படம் எடுப்பாங்க அப்படின்னா அவங்க எடுத்த படங்களை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. Kochadaiyaan னு ஒரு பெரிய பர்னிச்சரை உடைச்சாங்க. எல்லாத்துக்கும் மேலே வேலையில்லா பட்டதாரி அப்படின்னு ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை இரண்டாம் பாகம் எடுக்கிறேன்னு சொல்லி அந்த பர்னிச்சரை தூள் தூளாக உடச்சி போட்டாங்க. ஸோ soundharya rajinikanth இப்படி தான் இருக்காங்க. அதனால் rajini படத்தை எடுக்க வேணாம்னு சொல்ல, rajini ரசிகர்களோட மனநிலை இப்போ எப்படி இருக்குது, 2K கிட்ஸோட ரசனை எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு படம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை தன்னுடைய அப்பா தானே எப்படி நடித்தாலும் ரசிகர்கள் பார்ப்பாங்க அப்படின்னா rajini ரசிகர்கள் இப்போ வந்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கறது ஒரு ஜெயிலரை தான் எதிர்பார்க்குறாங்க, லால் சலாமை எதிர்பார்க்கல அப்படிங்கிறது தான் அவங்களோட கருத்து, எதிர்பார்ப்பு எல்லாமே. இன்னும் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, lal salaam படத்தில் ஆடியோ லான்ச்சில் aishwarya rajinikanth ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அப்டேட் எங்கன்னு லைக்காவை கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து vettaiyan படத்தோட அப்டேட் என்ன லைக்காவை கேட்குறாங்க. ஆனால் எங்கள் lal salaam படத்தை பற்றி யாருமே கண்டுக்கலையே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ ரசிகர்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த படத்தை நீங்கள் எப்படி எடுத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ நீங்கள் என் படத்தை கம்மியாக எடை போட்டீங்க, ஆனால் நான் இப்போ எப்படிப்பட்ட ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களாடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு செம்மையான படத்தை கொடுத்துருந்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து பாராட்டத்தக்கதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில் rajini படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாவே அல்லது ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னாவே போட்டிக்கு வர படங்கள் எதுவுமே இருக்காது. அப்படியே வந்தால் பார்த்தீங்கன்னா அந்த படங்கள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகாது. 2 வாரமாச்சு அந்த படங்களோட ரிலீஸ் தேதி தள்ளி வைப்பாங்க. rajini படங்கள் பல வருடமாக சோலோவாக தான் ரிலீஸ் ஆகும். ஸோ rajini படம்னாவே எல்லோருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும், அந்த படம் வந்து மற்ற படங்களை சாப்பிட்ரும் அப்படின்னு. ஆனால் இந்த lal salaam படத்தை வந்து பொங்கலுக்கு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் பாருங்கள், ஒரு பக்கம் கேப்டன் மில்லர் பொங்கலுக்கு தான் ரிலீஸ்ன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் அயலான் ஏற்கனவே பொங்கலுக்குன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் இவங்க பேக் அடிக்கவே இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா rajini படம் lal salaam வந்தாலும் எங்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போது rajini படம் மேலே அவங்களுக்கு பயம் இல்லையான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இதே ஒரு jailer மாதிரியோ இல்லை அடுத்ததாக லோகேஷ் படமோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் பேக் அடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த lal salaam படம் வந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது அப்படின்னு நம்பினது காரணம் இந்த படத்தோட இயக்குனராகிய aishwarya rajinikanth தான். நீங்கள் என்ன அப்படி பெரிய படம் கொடுத்துட்டு போகிறீங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு கூட இருக்கலாம் அப்படின்னு தான் சோசியல் மீடியாவில் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த தடவையாச்சு super star rajinikanth வச்சு படம் எடுத்தீங்கன்னா super star rajinikanth ரசிகர்களுக்காகவே ஒரு படம் முழு மெட்டீரியலாக எடுங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதன் மூலம் சொல்லிக்கிறோம். இதை ரஜினியோட இளைய மகள் soundharya rajinikanth ஆகட்டும், இல்லை இன்னொரு படம் நான் எடுக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க தயாராக இருந்தாங்கன்னா யார் aishwarya rajinikanth, அவங்களுக்கும் இதை தான் சொல்கிறோம். நம்ம யாரும் படம் எடுக்க வேணாம் சொல்கிறதுக்கு ரைட்ஸே கிடையாது. பட் ரசிகரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ.